அமைச்சர் ஆர் பி உதயகுமார் ஐயா சொல்றது போல ஹெச் ராஜா அவர்கள் வேறதான், கருணாஸ் அவர்கள் வேறதான். ஆனா எல்லாருக்கும் சட்டம் ஒண்ணு. அந்த சட்டத்தை வந்து சாமானியர்கள் மதிக்கணும், சாமானியர்களை விட அதிகார வர்க்கத்துல இருக்கிறவர்கள் மதிக்கணும். அவர்கள் மதிக்கணுங்கிறத விட அவர்கள் நிலைநாட்டணும். இவர்களே வந்து அவர் வந்து ஒரு தேசிய செயலாளர், இவர் வந்து நேத்து ஒரு கட்சி ஆரம்பிச்சவர் அப்படின்னா, அப்ப பல ஆண்டுகளா கட்சி நடத்துறவங்க கொலை கூட செய்யலாமா? வன்முறை எவ்வளவு வேணாலும் தூண்டலாமா? இந்த மண்ணை அமைதியின்மையான ஒரு மண்ணாக மாற்றலாமா? எந்த வகையில நியாயம்? ஐயா ஆர் பி உதயகுமார் அவர்கள் எந்த அடிப்படையில இது பேசுறாருன்னு தெரியல. நாங்க ஓட்டு போட்டு கோட்டைக்கு அனுப்பியிருக்கோம், இந்த மண்ணுல இருக்கிற அத்தனை பேரையும் சமமா நடத்தணும்னு. இந்த மண் அமைதியான மகிழ்வான ஒரு மண்ணாக மனிதர்களாக எங்களை வாழ வைக்கணுங்கிறதுக்கு தான் நாங்க அனுப்பியிருக்கோம். ஆக தொடர்ந்து குற்ற செயல்களை உருவாக்குகிற, வன்முறைகளை தூண்டுகிற ஹெச் ராஜா அவர்களை வந்து நாங்க ஒருபோதும் கைது செய்ய மாட்டோம்னு சொல்றதுக்கு நீங்க என்ன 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 அப்புறம் அப்புறம் அந்த பதவிக்கு என்ன மரியாதை? அப்ப பேச்சு அளவுல கூட நீங்க வந்து சாமானியர்களுக்கு ஒரு சட்டமும் அதிகாரம் படைச்சவர்களுக்கு ஒரு சட்டமும்ங்கிறத நீங்க பிரகடனப்படுத்துறீங்கன்னா, நீங்க பதவி ஏற்றுக்கொள்ளும் போது நீங்க ஏற்றுக்கொண்ட சபதமேற்ற அந்த சட்டம், அந்த இறையாண்மை, இதெல்லாம் கேள்விக்குறியாக்கப்படுது. அதனால இந்த மண்ணுல தொடர்ந்து வன்முறைய ஏவிக்கிட்டு இருக்கிற, மத சாதி சண்டைகளை உருவாக்குற ஹெச் ராஜா அவர்களை கைது பண்ணி சிறையில் அடைச்சா மட்டுமே இங்க சட்டத்தின் முன் அனைவரும் சமங்கிறதும், மதிக்கக்கூடிய சட்டத்தை மதிக்கப்படுகிற மனிதர்களாக அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குங்கிறது உறுதிப்படுத்தப்படும். அதனால உடனடியாக இப்ப நாங்கெல்லாம் வந்து ஏ போர்ல இருக்கோம், ஏதாவது ஒரு வழக்குல ஏ ஒன்னா மாறுது. ஆனா ஹெச் ராஜா அவர்கள் ஏ ஒண்ணுல இருந்தவர் எப்படி ஏ டூக்கு மாறினாரு? அப்ப என்ன, உங்க சட்டமும் நீங்களும் ஆஹ் அதிகார வர்க்கத்துக்கு அல்லது பதவி உயர்வுல இருக்கிறவர்களுக்கு வளைந்து கொடுத்தால் அது என்ன நேர்மை, அது என்ன அறம்? சட்டத்தை ஒருபோதும் கேள்விக்குறியாக்காதீங்க.